திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதசாமி திருக்கோயிலில் தனியார் நிறுவன துப்புரவு பணியாளர்களாக பணிபுரிந்தவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டம் நடத்த முயன்றால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படுவதும் ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயிலுக்கு தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். கோயிலின் தூய்மை பராமரிப்புக்காக பத்மாவதி என்ற தனியார் நிறுவனத்திடம் துப்புரவு பணிகள் முழுமையாக ஒப்படைக்கப்பட்டன. கடந்த 16 ஆண்டுகளுக்கு மேலாக துப்புரவு பணியில் நிறுவனத்தை சேர்ந்த பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வேலைக்கு சேர்ந்த போது 2500 ரூபாய் மாத சம்பளம் பெற்று இவர்கள் படிப்படியாக சம்பளம் உயர்த்தப்பட்டு தற்போது 10,000 ரூபாய் சம்பளம் பெறுகின்றனர். இந்த நிலையில் பத்மாவதி தனியார் நிறுவனம் துப்புரவு பணியாளர்கள் 90 பெண்கள் உட்பட 138 பேரை ஜனவரி 31ஆம் தேதியோடு வேலைக்கு வர வேண்டாம் என்று கோயில் நிர்வாகம் நீக்கிவிட்டது. துப்புரவு பணியாளர்கள் பணியில் அமர்த்திய தனியார் நிறுவனமும் உரிய சம்பளத்தை வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த பணியாளர்கள் 138 குடும்பங்களின் வாழ்வாதாரம் அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தங்களுக்கு கோயிலில் மாற்றுப் பணி வழங்க வேண்டும் என்றும் கோயில் இணை ஆணையர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோருக்கும் தொடர்ந்து மனுக்களை கொடுத்தனர். இந்த மனுக்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இன்று கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட முயன்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட முயன்ற பெண்கள் உட்பட 80 பேரை ஸ்ரீரங்கம் போலீசார் முன்கூட்டியே கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்தனர். பின்னர் அங்கு திருக்கோயில் நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களும் எழுப்பி கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்ரீரங்கம் காவல்துறை அடக்குமுறை, அடக்குமுறை. கஞ்சி தொட்டில வேலை இல்ல. கஞ்சி தொட்டி போராட்டம் திமுக அரசிற்கு அவமானம். பதில் சொல், பதில் சொல்.
இங்க வர்ற எல்லா ஆண்களுக்கும் தெரியும்.
அடக்குமுறை, அடக்குமுறை. காவல்துறை அடக்குமுறை. எதிர்கொள்வோம், எதிர்கொள்வோம். போராடி திமுக அரசே அவமானம். வேலை கொடு, வேலை கொடு. கஞ்சி தொட்டி போராட்டம் திமுக அரசுக்கு அவமானம். ஐந்தாம் கட்ட போராட்டம் திமுக அரசிற்கு அவமானம். லஞ்சம், லஞ்சம், லட்சக்கணக்கில் லஞ்சம். ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகம் பதில் சொல். அறநிலைத்துறையே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் 120 தொழிலாளிகள் 16 ஆண்டு காலமாக வேலை செய்தாங்க பத்மாவதி ஒப்பந்த நிறுவனத்தில். இப்போதைக்கு ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லட்சக்கணக்கில் லஞ்சத்தை வாங்கி கொண்டு 16 ஆண்டு காலம் 120 தொழிலாளிகளை வேலைக்கு எடுக்காமல் அவர்கள் வேலையை விட்டு துரத்தி விட்டு புதிதாக லஞ்சம் வாங்கிட்டு வேலை சேர்த்துருக்காங்க. இப்போ இந்த தொழிலாளிகள் 16 வருஷம் வேலை செஞ்சவங்களுக்கு வேலை இல்லை, கூலி இல்லை. நாளைக்கு அவங்க வீட்டு வாடகை கட்ட முடியாது, பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு மருத்துவத்துக்கு எதுக்குமே வழி இல்லாத சூழ்நிலையில் 5 கட்ட போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். எங்களோட வறுமையை விளக்கும் விதமாக இன்னைக்கு கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டத்தை ஸ்ரீரங்க ரெங்காரங்கா கோபுரத்துக்கு முன்னாடி உருவாக்கணும். ஆனால் காவல்துறை எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது தமிழக அரசுக்கு அவமானம், திமுக அரசுக்கு அவமானம், அதனால நீங்கள் நடத்தக்கூடாதுங்கிறாங்க. கஞ்சி தொட்டி போராட்டம் திமுக அரசுக்கு அவமானம்னா 120 தொழிலாளிகளுக்கு வேலை போனது எங்களுக்கு என்ன வெகுமானமா? இந்த தொழிலாளிகளுக்கு வேலை கிடைக்கணும். இந்து சமய அறநிலையத்துறை நேரடியாக இந்த விஷயத்தில் ஆய்வு செய்யணும். ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்கிறவங்க லஞ்சம் வாங்கிக்கிட்டு தான் இங்கே வேலையை போட்டிருக்காங்க. இந்த 120 தொழிலாளிகளுக்கும் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். அது இல்லாமல் 16 வருஷமாக வெறும் 2000 ரூபாய் சம்பளத்திலேருந்து வேலை செஞ்ச இந்த தொழிலாளிக்கு மாவட்ட ஆட்சியர் தீர்மானித்த அந்த சம்பளம் இல்லை, அந்த குறைந்தபட்ச கூலி கூட கிடையாது. திமுக அரசுல தமிழக அரசுல நாங்கள் கேட்டுக்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், இந்த தொழிலாளிகளுக்கு சமூக நீதியாக இருக்கிறோம், இந்த தொழிலாளியை சமத்துவப்படுத்துகிறோம். இந்த தூய்மை பணியாளர்கள் யாரும் வந்து படித்து முடிச்சவங்க கிடையாது. கடைசியாக தனக்கு கிடைச்ச வேலை, இந்த சமூகத்தில் வாழ்வதற்கு வழியே இல்லாமல் கடைசியாக கிடைச்ச வேலை துப்புரவு பணி, தூய்மை பணி. அந்த வேலையிலேருந்து அடித்து துரத்துனா நாங்கள் எங்கே போவது, எங்கே ஓடி போய் ஒளிவது, எங்கே வாழ்வது? அந்த வழியற்ற சூழ்நிலையில் சிஐடி தொழிற்சங்கம் 5வது கட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கோம். போராட்டத்தை துவக்க கூட விடாம ஸ்ரீரங்கம் காவல்துறை இந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்கும் விதமாக எங்களை கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்தாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். அடுத்த கட்ட போராட்டம் ஸ்ரீரங்கத்தில் இருக்க எல்லா கோபுரத்துக்கும் முன்னாடி யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினாங்களோ, எந்தெந்த அரசியல்வாதிகள்லாம் இதில் ஈடுபட்டாங்களோ அத்தனை பேரையும் அம்பலப்படுத்தும் விதமாக ஊழலை அம்பலப்படுத்தும் இயக்கத்தை நடத்துவோம். சிஐடி தொழிற்சங்கத்தின் சார்பாக தோழர் மாறன். நன்றி, வணக்கம்.